இருக்கின்றார். ஸ்டாம்ப் சைஸில் பெரியார் போட்டோ இருக்கின்றது, அண்ணா போட்டோ இருக்கின்றது. ஏன் ஏன் அவர்களை கொண்டாடுகின்றோம்? இதை தெரிந்து கொள்வதால் தான் இந்த சொற்பொழிவு. அடுத்த தலைமுறைக்கு தெரிய வேண்டும், தலைவர் என்றால் எப்படி இருக்க வேண்டும், தலைவருடைய பண்புகள் எப்படி இருக்க வேண்டும், இது அடுத்த தலைமுறைக்கு தெரிய வேண்டும். அதற்காக தான் இந்த சொற்பொழிவு. இங்கே வருகை தந்த சிறப்பு விருந்தினர்கள் எல்லாம் பேச உள்ளார்கள். அறக்கட்டளையின் நோக்கம் என்ன, எதற்காக இந்த சொற்பொழிவு? தமிழ் இனத்தின் இயக்கு விசை, தமிழர்களின் கிழக்கு திசை, குல கல்வி முதல் கோயில் நுழைவு வரை அக்காலத்தில் கொடுமைகளை எதிர்த்து வாள் வீசிய வைக்கம் வீரர், எதையும் அரியாசனமாய் இருப்பவர்களும் ஆமாம் சாமிகளாய் அடிமை கூலிகளாய் இருந்தவர்களுக்கு உண்டு அரியாசனம் இன்று அரிய சாசனத்தை உண்டாக்கிய தந்தை பெரியார். புரட்சி தலைவரின் படமான ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் ஒரு பாடல் வரும். ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை. பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் நான் கேட்ட கேள்விகள் தான். இதுதான் பெரியாரின் கொள்கை. ஏன் என்று கேட்க வேண்டும், கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். யார் சொல்லி தந்தாலும், எங்கு படித்திருந்தாலும், ஏன் நானே சொல்லியிருந்தாலும், உன் புத்திக்கும் பொது அறிவிற்கும் பொருந்தாததை நீ நம்பாதே. நீ உன்னை நம்பு, யாரையும் நம்பாதே. பெரியார் அவர்களை ஒரு வட்டத்தில் சுருக்க முடியாது. ஏனென்றால் இனப்பற்று, மொழிப்பற்று, ஜாதி பற்று, மதப்பற்று, எந்த பற்றும் இல்லாத ஒரே ஒரு உலகத்தில் இருந்த மனிதன் தந்தை பெரியார். போதிப்பதில் புத்தர், பொறியியல் நீதி வகுப்பிடுவதில் காரல் மார்க்ஸ், கருத்தியல் தத்துவங்கள் சொல்வதில் கன்ஃபூஷியஸ், பழமையை சாடுவதில் பர்னாஷா, புதுமைகள் தேடுவதில் ரூசோ. இப்படி உலக அறிஞர்களெல்லாம் ஒருபட்ட ஒருவர் யார் என்றால் தந்தை பெரியார் அவர்கள். பெண் அடிமையை எதிர்த்து போராடியவர். ஏனென்றால் உலகத்திலேயே பெண் அடிமைக்காக முதல் குரல் கொடுத்தவர் பெரியார். ஏன் இந்தியாவின் சுதந்திரத்துக்கு முன்பே பெண் சுதந்திரம் வேண்டும் என்று கூறியவர் பெரியார் அவர்கள். அவர் ஒரு முறை கூறும்போது பெண் என்ற குழந்தைகள் பேக்கும் இயந்திரமா என்று கேட்டார். அந்த அளவுக்கு பெண்ணின் பெருமையை தெரிந்தவர் அவர். பெண் ஏன் அடிமையானால் என்று ஒரு புத்தகம் இருக்கின்றது. இன்றைய மாணவர்கள் அதை படிக்க வேண்டும். அப்பதான் பெண்ணுடைய